ஹாய், இன்னைக்கு நம்ம பசங்க வந்து சூப்பராக ஸ்கூலுக்கு போயிட்டு ஜாலியாக ரிட்டர்ன் வந்துட்டாங்க. வரும்போதே பார்த்தீங்கன்னா பசி இருக்கும். ஏன்னா வந்து காலையில் வந்து செவன் தேர்ட்டிக்கு போகிறதா, அதனால ஈவினிங் வரும்போது ரொம்ப பசியாகவே இருக்கும். அதுக்காக நம்ம வீட்டில் வந்து எப்பவுமே லஞ்ச் வந்து ஏதாவது ஒன்று செஞ்சுருப்போம்ல, அது வந்து மீந்து போயிருக்கும், அதை வந்து சாப்பிட்ருவாங்க. அதனால வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து அந்த மாதிரி வந்து எதுவுமே மீறலையா. இந்த மாதிரி சமயத்தில் நம்மளை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து ரீசெண்டாக போயிருக்கும் போது டிமார்ட்டுக்கு இதை வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இந்த நேரத்தில் இதை பொரிச்சு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அழகாக அவங்களும் சாப்பிட்டு அவங்க படிக்க வந்துடுவாங்க. நாமளும் வந்து டென்ஷன் இல்லாமல் நம்ம வந்து நம்ம வேலையை பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சூப்பராக அழகான ஸ்மைலிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இது என்னது இது, அதாவது சில்லி கார்லிக் பொட்டேட்டோ பைட்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோரோட ஃபேவரட் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்குது. இப்போ வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ண போகிறது கிடையாது. நம்ம இது ஏற்கனவே காலி பண்ணியிருக்காங்களா கொஞ்சம் கொஞ்சம். சரி, இதை வந்து இன்றைக்கி ஃபுல்லாக காலி பண்ணிடலாம். வாங்க செஞ்சு கொடுத்துடலாம். அப்படியே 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 அவ்வளோதான். ம் ம் விடு. ம் ம் இப்போ நம்ம ஃப்ளா நிலா பாருங்க என்ன பண்ணுது. ஓகே, இப்போ நம்ம ஸ்மைலி வந்து தக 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 தகன்னு எண்ணெயில வந்து பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு, கூடவே சிரிச்சுக்கிட்டு இருக்கு நம்மளை பார்த்து. நிலா விடு நிலா. இங்க பாருங்க சூப்பரா வந்திருக்கா. இதை அப்படியே எடுத்து நம்ம பிளேட்ல வச்சுக்கலாமா? ம் ம் சூப்பராக நம்மளோட பைட்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சா. இதை வந்து நம்ம வந்து பசங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்க, இங்கே ரெண்டு பிளேட், இது ஒரு டிமார்ட்டில் தான் வாங்கிட்டு வந்தோம். பைசா பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். மதுக்கு ஒயிட்டு, குருக்கு பிளாக். இது வச்சிடலாமா? ஆளுக்கு த்ரீ த்ரீ. ஸ்மைலி சுடுது. ஓகே, இந்த பைட்ஸு ஃபைவ் ஃபைவ். ஓகே சரி, சிக்ஸ் சிக்ஸ். இது எனக்கு சாஸ். ஓகே, இப்போ இது கொடுத்துடலாமா? வாங்க போகலாம். ம் குடி. எப்படி இருக்கு?
டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்கு.